மைதானத்தில் வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடிய அத்தருணத்திலே
நான் தான் இங்கே இருக்கேன், ஃபங்க்ஷனில் இருக்கேன். நான் சொல்லு. Pudukkottai Pudukkottai பள்ளிவாசல் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
எங்குமே இருக்க போவதில்லை. நன்றாக தெரியும் தொழுகையாளிகளுக்கு. மஸ்ஜிதில் தொழுகின்ற தொழுகை ஒரு மனிதனை உண்மையாக அமைதியை பெறச் செய்கிறது. செல்கிறார்கள். மருத்துவமனையிலே டாக்டர் பார்த்துவிட்டு சொல்லுகிறார், குழந்தை பிறக்கக்கூடிய இந்த நிலை மிக கடுமையானதாக இருக்கிறது, சோதனைக்குரியதாக இருக்கிறது. குழந்தையினுடைய கழுத்திலே குடல் சுற்றி கிடக்கிறது. குழந்தை பிறப்பது மிகவும் மிக மிக கஷ்டமானது. என்னுடைய மகளும் எனக்கு உயிரோடு வேண்டும், என்னுடைய மகள் பெற்றெடுக்கின்ற குழந்தையும் உயிரோடு வேண்டும், அதற்கு நீ அருள் செய்ய வேண்டும் என்று சஜிதாவிலே தன்னுடைய நெற்றியை வைத்து துஆ செய்கின்றார். கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, குழந்தையும் நலமாக இருக்கிறது. மருத்துவர்கள் சொன்னார்கள், இரண்டு உயிரில் ஒன்றைத்தான் பாதுகாக்க முடியும் என்று.
மற்றும் இங்கே வருகை இந்த பகுதி மக்கள் சீரெடுத்து வந்திருக்காங்க. அதில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியுடைய அனைத்து மகளிர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக அவர்களுக்கு சப்போர்ட் செய்யும் விதமாக
எல்லாம் ஃபுல்லாக.
இந்த இணக்கமான சூழல் வேற்றுமையில்.
அண்ணே, யூ டைப்ல வாங்கண்ணே. அப்படியே அண்ணே, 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 அப்படியே அண்ணே.
சார், ஒரு நிமிஷம் அப்படியே அண்ணே, ஒரு நிமிஷம் அப்படியே அண்ணா, இருங்கண்ணா, அப்படியே அண்ணா, போக சொல்லாதீங்க அண்ணா, இருங்கண்ணே அண்ணா, ஒரு நிமிஷம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்னைக்கு இந்த மசூதி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் என்று பாகுபாடு இல்லாமல் இன்னைக்கு வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு சீர் எடுத்து வந்திருக்கிறோம். இது முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். மத நல்லிணக்கத்திற்காக இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம். இது வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருடைய ஒற்றுமையை குறிக்குது. இது வந்து முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியில் இது வந்து இந்த மாதிரி ஒரு நல்லிணக்கத்தோட எல்லாரும் ஒற்றுமையோட இருக்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
Pudukkottai நகராட்சியில் வந்து நரிமேடு என்ற பகுதியில் வந்து புதியதாக பள்ளிவாசல் இன்னைக்கு கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்படுகிறது. இந்த பகுதியின் மக்கள் சார்பாக மத நல்லிணக்கத்துக்காக நாங்கள் வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கங்க வெளிப்படுத்துவதற்காக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சீர் கொண்டு வந்தோம் பள்ளிவாசலுக்கு. இங்கே இந்த அதாவது இந்த பள்ளிவாசல் சீர் கொண்டு வந்தோம்னா குர்ஆன் கொண்டு வந்திருக்கோம், அஜரத்துக்கு சீர் கொண்டு வந்திருக்கோம், அஜரத்துக்கு துணிமணி கொடுத்துருக்கோம், பழங்கள், மற்ற ஸ்வீட் பலகாரங்கள், பழங்கள் வகைகள், சாக்லேட்டுகள், பிஸ்கட்டுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கோம். மரக்கன்றுகள், குறிப்பாக மரக்கன்று இங்கே வந்து கொடுத்துருக்கோம். இந்த மரக்கன்று எது கொடுத்துருக்கோம்னா, இந்த பகுதியில் வந்து எல்லார் வீட்லேயும் இந்த மரக்கன்று வைக்கணுங்கிற ஒரு எடுத்துக்காட்டுக்காக இதை கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். நாங்கள் இங்கே வந்து எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறத வெளிப்படுத்துகிறோம். அதை நாங்கள் வந்து இந்த பள்ளிவாசலுக்குள்ள வரும்போது இந்த பள்ளியினுடைய தலைமையிலிருந்து தலைவர், செயலர், பொருளாளர் அனைவரும் எங்களை வந்து வரவேற்று வந்து எங்களுடைய குடும்பத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு எவ்வாறு நாங்கள் செல்லும்போது மகிழ்ச்சி அடைவோமோ அது மாதிரி பல மடங்கு இந்த மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கோம். ரொம்ப என் பேர் பழனிவேல், இந்த மாமன்ற உறுப்பினர்.
தந்தை பெரியார் நகர், சமத்துவபுரம், நரிமேடு ஆகிய பகுதிகளிலே வசிக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களுக்கான இந்த பள்ளிவாசல் இன்று புதிதாக திறக்கப்பட்டுள்ளது. இந்த பள்ளிவாசலுடைய திறப்பு விழாவிற்கு நமது மேயர் அவர்களும் மற்றும் துணை மேயர் அவர்களும் மற்றும் இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர்
நலம் நாடுகள் அப்படிங்கிற செய்தியை
பலர் அனைவரும் வருகை புரிந்தார்கள்.
இது மாதிரி இந்த அல்லாஹ் ஒருவனுக்கே நம்முடைய வணக்கம் என்கின்ற அற்புதமான செய்தி இருந்தாலும் வாழ்வதற்கான செய்தி இந்த பெருவிழாவை நாம் அறியாமையே அதனால வெள்ளிக்கிழமை அனைத்து ஜமாத்தாக தொழுக வேண்டியது ஒவ்வொரு மனுஷனும் இரண்டாவதாக இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை இருக்கிறதுனால இந்த வெள்ளிக்கிழமை சம்பந்தப்பட்ட ஒரு மையமான
அதோடு மட்டுமல்ல, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் இந்த பள்ளியினுடைய திறப்பு விழாவிற்காக மாபெரும் சீர் எடுத்து வந்தாங்க. அதான் இங்க இருக்கக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமை என்பது. அது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. சும்மா சொல்லக்கூடாது, எங்களால அதை எப்படி அந்த கொண்டாடுறதுன்னு தெரியல. இந்த மக்கள் வந்து அவ்வளவு பழத்திலிருந்து பிஸ்கட்ல இருந்து எல்லாத்தையும் இங்க வந்து சீரெடுத்து வந்தாங்க. இந்த பள்ளிவாசல் நிச்சயமாக அனைத்து சமுதாய மக்களுக்கு உதவியாக இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகம் இயங்கும் என்பதுல மாற்று கருத்தே இல்லை.
ஒரு செய்தியை நான் உங்களுக்கு தெரிந்து கொள்ள
எல்லாரையும் கொண்டாடுவோம், எல்லாரும் கொண்டாடுவோம் என்ற வகையில இந்த பள்ளிவாசலுடைய திறப்பு விழா அமைந்திருக்கிறது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த இந்த பகுதி மக்களுக்கும் இந்த சீரெடுத்து வந்த மக்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருந்தாலும் ரொம்ப தனியா இருக்கு. அசந்து குரானா அப்படிங்கிறாங்க. அதுதான் முதல்ல தங்கத்துல முக்கியத்துவம் தரணும். தங்கத்துல.